அடைமழை பெய்து கொண்டிருக்கும் இந்த நொடியில் கார்த்திகை தீப பண்டிகை நாளை எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்கலாம். காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டு வாசலில் எரியும் விளக்கு மட்டும் அணையாமல் அப்படியே முத்து முத்தாக எரிய வேண்டுமா? அந்த தீப சுடரில் நீங்கள் அண்ணாமலையானை தரிசனம் செய்து விட முடியுமா? இதோ பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த பதிவில் பார்க்கலாம். கற்பூரம் இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டு கார்த்திகை தீப விளக்குகள் அணையாமல் எரியும். ஆனால் அந்த கற்பூரத்தை எப்படியெல்லாம் விளக்கேற்றும் போது பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றிய சூட்சமான சில குறிப்புகளை தான் இப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்கிய மண் அகல் விளக்குகளை எல்லாம் முதலில் தண்ணீரில் ஊற வைத்து கொஞ்சம் ஃபேன் காற்றிலேயே காய வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரில் மண் அகல் விளக்குகளை ஊற வைத்து கழுவவில்லை என்றால் எவ்வளவு எண்ணெய் ஊற்றினாலும் அந்த மண் அகல் உலக் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே உறிஞ்சு கொள்ளுமாம். சீக்கிரம் மண் அகல் விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போகும். மழையால் விளக்குகளை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து கழுவி காய வைக்க முடியவில்லையா? அதற்கும் ஒரு சூப்பர் ஐடியா இருக்கிறது. புது மண் அகல் விளக்குகளுக்கு உள்ளே கொஞ்சமாக முகத்திற்கு போடும் பவுடரை கொட்டி தடவி விடுங்கள். அப்படி இல்லை என்றால் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, எந்த மாவாக இருந்தாலும் மண் அகல் விளக்குகளுக்கு உள்ளே அந்த மாவை தூவி விரல்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக தடவி விட்டு விடுங்கள். அதாவது விரல்களாகவே பரவலாக தடவி விட்டு விடுங்கள். பிறகு இதன் மேலே நல்லெண்ணெய் ஊற்றினால் எண்ணெய் ஓரளவுக்கு அகல் விளக்கில் உறிஞ்சாமல் இருக்கும். கொஞ்சம் கற்பூரத்தை நன்றாக இடித்து தூள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மல்லிகைப்பூ பஞ்சு திரி வீட்டிலேயே தயார் செய்து கொள்ளுங்கள். திரி தயாரிக்க பஞ்சு நாட்டு மருந்து கடைகளில் குறைந்த விலைகளில் கிடைக்கும். அந்த பஞ்சை வாங்கி கொள்ளுங்கள். அந்த பஞ்சை கொஞ்சமாக விரித்து அதன் நடுவில் கொஞ்சம் கற்பூரத்தூள் வைத்து பிறகு அதை மல்லிகைப்பூ திரி போல தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த பஞ்சு திரிக்கு உள்ளே கற்பூரம் இருக்கிறது. பஞ்சு திரிக்கு மேல் பகுதியிலும் கொஞ்சம் தூள் கற்பூரத்தை தடவி விட வேண்டும். அகல் விளக்கில் ஊற்றும் எண்ணெயிலும் கொஞ்சம் கற்பூரத்தை தூள் செய்து தூவி விடுங்கள். பிறகு இந்த மல்லிகைப்பூ பஞ்சு திரியை மண் அகல் விளக்கு நடுவே வைத்து தீபமேற்றினால் உங்கள் மண் அகல் விளக்கானது காற்றில் அணையாமல் எரியும். நல்லெண்ணெயோடு கற்பூரம் சேரும்போது அந்த தீபத்திற்கு ஒரு சக்தி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு நீளமான பஞ்சுத்திரி தான் தேவை என்றால் அந்த பஞ்சை நன்றாக விரித்து வைத்து அதன் நடுவே கற்பூரத்தூள் தூவி பிறகு பஞ்சை சுருட்டி நீளமாக திரி தயார் செய்து கொள்ளவும். காற்று வீசும்போது அணையாமல் அந்த கற்பூரம் பார்த்து கொள்ளும். இந்த கார்த்திகை தீபத்திற்கு மேல் சொன்ன குறிப்புகளை பின்பற்றி தான் பாருங்களேன். நிச்சயமாக உங்களுடைய மண் அகல் விளக்கு தீப சுடர் அழகாக எரியும், காற்றில் அணையாமல் எரியும். இந்த குறிப்புகளில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பின்பற்றி பலன் பெறலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட்டான விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை பற்றின விஷயங்களை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதை பற்றி பேசணுன்னாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.